சின்ன புள்ள, நம்ம உள்ள வந்துட்டோம் சின்ன புள்ள. சரி, பேசாம இப்படி உடனே திரும்பி போயிடலாமாடி? ஏ ஆமாண்டி சின்ன புள்ள, வாடி. உள்ள பார்த்தா நல்லா தாண்டி இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படி ஒன்றும் தெரியலடி. பேசாம இப்படியே போயிடலாண்டி.
ஏண்டி, வாசப்படி தான் தாண்டி உள்ளே வந்திருக்கிறோம், அதுக்குள்ளே போயிடலாங்கிறீங்க? வந்தது வந்துட்டா, உள்ளே சுற்றி பார்த்துட்டு போலாண்டி.
ஏய், இது என்னடி சுத்தி பார்க்கறதுக்கு? இது என்னடி தாஜ்மஹாலாடி? இதுவே பேய் பங்களாடி. பேசாம வாடி, போயிடலாண்டி. பயமா இருக்குதுடி சின்ன புள்ள.
அப்படிங்கிறியா? சரி வா, வெளியே போகலாம்.
ஏய் சின்ன புள்ள, என்னடி கதவு தானா சாத்திக்கிச்சடி? இப்ப எப்படிடி நம்ம வெளிய போறது?
காற்றுல ஏதாவது சாத்தி இருக்குங்கக்கா, வாங்க திறந்து பார்க்கலாம்.
ஆ சரி இருடி, நான் திறந்து பார்க்கறேன். ஏய் என்னடி சின்ன புள்ள, வரவே மாட்டேங்குதுடி. எத்தா போய் சாத்திக்கிச்சடி. சின்ன புள்ள, இந்த கதவு திறக்கவே மாட்டேங்குதுடி. நல்லா டைட்டா க்ளோஸ் ஆயிருச்சு. இப்போ என்னடி பண்றது? எனக்கு வேற ரொம்ப பயமா இருக்குதுடி. இப்போ எப்படிடி நம்ம வெளியே போக போறோம்?
சரி வாங்கக்கா, அந்த பக்கம் எங்கேயாச்சும் தேடி பார்க்கலாம். வேற வழி ஏதாச்சும் இருக்கும். எதுக்கு சும்மா பயப்படணும்? இதுவே பாழடைஞ்ச வீடு மாதிரி தானே இருக்குது. எங்கேயாச்சும் செவருங்க அங்கே எங்கேன்னு உடஞ்சு கிடக்கும். வாங்க, ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். இங்கே நின்று பேசிகிட்டு இருந்தால் வழி கிடைக்காது. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
ஆமா சின்ன புள்ள, இங்கே நின்னாலும் இந்த கதவு திறக்கவே முடியல. இப்போ இங்கே நின்று என்ன பண்றது? சரி வா, வேற ஏதாச்சும் வழி இருக்குதானே தேடி பார்க்கலாம். வழி கிடைச்சா இங்கிருந்து உடனே வெளியே போயிடணும்டி. அதுக்கப்புறம் சுத்தி பார்க்கற அப்படி இப்படினால எதுவும் சொல்லிட்டு இருக்காத, சொல்லிட்டேன். புரியுதாடி சின்ன புள்ள? நீ தான் இந்த மாதிரி பேசிட்டு இருப்ப, அதனாலதான் உனக்கு தாண்டி முக்கியமா சொல்றேன். நீ வந்தாலும் வராட்டி அப்புறம் நான் வாத்துட்டு இருக்க மாட்டேன். நானும் மலரக்க எகிரி குதிச்சு ஓடிடுவோம், சொல்லிட்டேன்.
அடிப்பாவி, வழி கிடைச்சா என்னை அம்போன்னு விட்டுட்டு ஓடிடுவியா? வாடி வாடி, நானே உனக்கு முன்னாடி எஸ்கேப் ஆகி ஓடணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். இவ என்னை விட்டுட்டு ஓட போறாளாமா? சீக்கிரம் வா, வழி கண்டுபிடிச்சி எங்கேயாச்சும் வெளியே போகலாம். ஏதோ ஒரு வேகத்தில் உள்ளே நுழைஞ்சிட்டோம். எனக்கே இப்போ பயமாக தாண்டி இருக்குது. வா, சீக்கிரமாக வந்து வழி கண்டுபிடிங்க.
ஏ என்னடி சின்ன புள்ள, இந்த இடத்த பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்குதுடி. இங்க வேற ரொம்ப இருட்டா வேற இருக்குது. எல்லாம் எப்படி கிடக்குது பாரு. ஐயோ, நல்லா வந்து சிக்கிக்கிட்டேன்டி. இந்த பக்கம் ஒரு வழியும் இல்லை. சரி வா, அந்த பக்கம் எங்கேயாச்சும் போய் தேடி போலாமா?
ஏன் அப்படியே படிக்கட்டு மேலே வேணா ஏறி போடி, மேலே ஏதாச்சும் வழி இருக்குதான்னு பார்க்கலாம்.
ஏன் சின்ன புள்ள, மேல ஏதாவது வழி இருந்தா அப்புறம் நம்ம எப்படிடி கீழே ஜம்ப் பண்ணியா போக முடியும்? எப்படி கீழே இருக்கிற வழியில தானடி கண்டுபிடிச்சு போக முடியும். சரி வாங்கக்கா, எதுக்கு மேலே போய் பார்க்கலாம். ஏதாச்சும் இறங்குற மாதிரி தோது இருந்தா இறங்கிக்கலாம்ல. சரி வாங்க, இங்கே நின்று பேசிட்டு இருக்கிற நேரம் அங்கே போய் பார்க்கலாம்.
ஏ வாடி, என்ன போ சொல்லிட்டு நீங்க ரெண்டு பேரும் அங்கேயே நிக்கிறீங்க? பின்னாடியே வாங்கடி. நான் தான் எங்கேயும் தனித்தனியா போக கூடாதுன்னு சொன்னலடி ஏற்கனவே. அவ்வளவு தூரமா தள்ளி நிக்கிறீங்க, கூடயே வாங்கடி. நீங்க கூட வரீங்கிறதுக்காக தான் நானே கொஞ்சம் முன்னாடி போறேன். இவளுங்க என்ன, ஐயோ, இவளுங்களை நம்பி மேலே ஏறலாமா வேண்டாமா? அடியே வாங்கடி. சின்ன புள்ள வா, சின்ன புள்ள. நிலா வேற பயந்து கத்திட்டு இருக்கிறவா, கூடயே போலாம். ஐயோ ஐயோ, இறங்குடி இறங்குடி சின்ன புள்ள, இறங்கு. மலரக்கா இறங்குங்க, என்னமோ இங்க உட்கார்ந்துட்டு இருக்குது. ஐயோ, நல்லா வந்து சிக்கிக்கிட்டேனே இவளுக்கு பேச்சு கேட்டு.
ஏ நிலா நில்லுடி, ஓடாதடி விட்டுட்டு. ஐயோ அக்கா ஓடி வாங்கக்கா, ஓடுறாக்கா ஓடுறாக்கா, என்னமோ இங்கே உட்காந்துட்டு இருக்குதுக்கா, அது கையில் சிக்கிரக்கூடாதுக்கா, சீக்கிரம் ஓடி வாங்கக்கா ஓடி வாங்கக்கா.
ஐயோ, இவளுகளை பேச்சு கேட்டு இங்க வந்து ரொம்ப மாட்டிக்கிட்டேனே. இவளுகளை நம்பவே கூடாதே. இப்படி நம்பி வந்து மோசம் போயிட்டேனே. அடியே, என்னை கொண்டு வந்து இப்படி மாட்டி விட்டுட்டீங்களேடி. என்னை நம்பி ரெண்டு பிள்ளைங்க வேற இருக்கிறாளுங்கடி. ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ என்ன இவங்க ரெண்டு பேரும் நம்மளை விட்டுட்டு ஓடுறாங்க, நம்ம இதுகிட்ட மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளோதானே. ஐயோ இருங்கடி இருங்கடி, நானும் வந்துடுறேன்டி.
ஐயோ என்னக்கா அங்க அப்படி உட்கார்ந்துட்டு இருக்குது என்னம்மா? அதை பார்த்தது எனக்கு கை காலெல்லாம் நடுங்கி போச்சுக்கா அப்படியே. நிலா அப்பவே வெளியே போயிருக்கலாம்டி. என்னடி இப்படி வந்து சிக்கிக்கிட்டோமே, இப்ப எப்படிடி வெளியே போறது? நம்மளுக்கு வெளியே போற குடுமா விடாதா ஒண்ணும் புரியலையேடி. இந்த சின்ன புள்ளைகிட்ட அப்பவே சொன்னமே, அப்படியே போயிடலாண்டி திரும்பின்னு. இவ கேட்டாளா? பெரிய இவளாட்ட பேசுனா இப்படி நம்மளை கொண்டு வந்து சிக்க வச்சுட்டாளேடி.
அக்கா இங்க நின்று பேசிட்டு இருக்காதீங்கக்கா, ஓடுங்கக்கா ஓடுங்கக்கா, வாங்கக்கா. அந்த பக்கம் வழி இருக்குதுன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு கதவு மாதிரி தெரியுதுக்கா, அந்த வழியா ஓடிடலாக்கா, வாங்கக்கா.
ஐயோ என்ன தீவோ விட்டுட்டு நம்மளை விட்டுட்டு இப்படி ஓடுறாளே. அதே சின்ன புள்ள நில்லுடி, சேர்ந்தே போலாண்டி, தனியா விட்டுட்டு ஓடாதடி, நில்லுடி நில்லுடி.
ஐயோ அக்கா இந்த கதவு சாத்திருச்சுக்கா, கொஞ்சம் சீக்கிரமா ஓடி வந்திருக்கலாம்ல. இப்ப பாருங்க நம்ம வரக்குள்ள அதுவும் சாத்திருச்சு.
ஏய் நம்ம சீக்கிரம் ஓடி வந்தாலும் மெதுவா ஓடி வந்தாலும் அது சாத்தி தாண்டி இருக்கும் சின்ன புள்ள. நம்ம நல்லா வந்து இதுகிட்ட மாட்டிக்கிட்டோம் நினைக்கிறேன்டி. இதுல இருந்து எப்படியாச்சும் தப்பிச்சு வெளியே போயிடணும்டி. அடியே கொஞ்சம் யோசிங்கடி, நம்ம இப்படியே ஓடிட்டே இருந்தா வேலைக்காகாதடி. கொஞ்சம் மூளையை பயன்படுத்துடி சின்ன புள்ள. எது எதுக்கோ வேகானம் பேசுவியடி. இப்ப வெளியே போறதுக்கு ஏதாச்சும் வழி கண்டுபிடிடி.
என்னக்கா சொல்றீங்க? எனக்கு எப்படிக்கா இங்க வழி தெரியும்? நான் என்னக்கா முன்ன பின்ன இங்க வந்திருக்கிறேனா என்ன? நானே இப்பதான் வந்தேன். என்னை போய் வழி கண்டுபிடி வழி கண்டுபிடின்னா நான் எங்க போய் கண்டுபிடிக்கிறது? ஆ?
அடியே என்ன டம்மு டம்முன்னு சத்தம் கேட்டுட்டே இருக்குதுடி. சரிடி, இங்கே நின்று பேசிட்டு இருக்காதீங்கடி, அப்படியே நடங்கடி. அந்த பக்கம் சைடாச்சும் ஏதாச்சும் வழி இருக்குதான்னு தேடி போலாண்டி. வாடி, நேரம் வேற ஆயிட்டு இருக்குதுடி. நம்ம எப்படி வெளியே போய் வீட்டு போய் சேருவோம்னு எனக்கு ஒண்ணுமே புரியலடி. என்ற உள்ளங்கெல்லாம் வந்து என்னை தேட ஆரம்பிச்சிருண்டி சின்ன புள்ள, வாடி.
சரிக்கா வாக்கா, அந்த சைடு போய் பார்க்கலாக்கா.
மலரக்கா மலரக்கா, அந்த பக்கம் ஏதோ கொஞ்சம் வெளிச்சமா தெரியுதுக்கா. ஏதோ வழி இருக்குதுன்னு நினைக்கிறேக்கா. அப்படியே போயிடலாம்க்கா. வாங்கக்கா, நடங்கக்கா கொஞ்சம் சீக்கிரமா. ஆ சரிடி சரிடி, நானும் போயிட்டு தாண்டி இருக்கிறேன். வா வா போலாம். ஐயோ என்னடி இது, நம்ம வெளிச்சமா இருக்குதுன்னு எங்கேயோ இதுக்குள்ள வந்தா இதுக்குள்ள என்னென்னமோ இருட்டா இருக்குது. புக்கெல்லாம் வேற பறக்குதுடி. என்னடி இது? அக்கா இப்ப என்னக்கா பண்றது? நம்ம எதுக்குள்ள வந்தாலும் வழியே கண்டுபிடிக்கவே முடியலையேக்கா. இது எந்த இடம் கூட தெரியலையே. சின்ன புள்ள, உனக்கு ஏதாச்சும் தெரியுதாடி? இதை பார்த்தா இது எந்த மாதிரி இடம் நினைக்கிற நீ?
ஏ இங்க பார்த்தா நிறைய புக்கெல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறாங்கடி. ஏதோ அந்த காலத்தில் லைப்ரரியாக யூஸ் பண்ணியிருப்பாங்களோ என்னமோ, எனக்கே ஒன்றும் தெரியலடி. ஆனால் பாரு, தன்னை போல புக்கெல்லாம் எடுத்து பறக்குதுடி.
ஆ சரி வாடி போலாம், இங்கிருந்து வெளியே போயிடலாம். அந்த புக்கு வேற நம்ம தலை மேல உழுகுற மாதிரியே வருதுடி. ஏ சின்ன புள்ள நில்லுடி, அதுக்கு மேல ஒரு அடி எடுத்து வச்சிடாதடி. அங்க கொஞ்சம் திரும்பி பாருடி எப்படி இருக்குதுன்னு. ஏ சின்ன புள்ள என்னடி இவ்வளோ பெருசு உட்கார்ந்துட்டு இருக்குதுடி? திரும்பி பார்க்காம ஓடி வந்துருடி, அது வேற ஏதாவது பண்ணிட போகுதுடி. இவ என்னடி நிலா போய் பக்கத்துலயே ரொம்ப நிக்கிறா, தள்ளி வாடி. ஏ சின்ன புள்ள திரும்பி மட்டும் பாத்துறாதடி. அங்கேயாச்சும் ஒண்ணு உட்கார்ந்துட்டு இருந்தது, இங்க பாரு நாலஞ்சு பறக்குதுடி, நாலஞ்சு பறக்குது. எல்லாம் நம்மள தாண்டி பார்த்துட்டே இருக்குது. இப்ப என்னடி பண்றது? வாடி. ஏ சின்ன புள்ள நிலா, திரும்பி பார்க்காம இந்த இடத்த விட்டு வேற எங்கேயாச்சும் போயிடலாண்டி. வாடி, அப்படியே நகர்ந்து போயிருங்கடி. அடியே காலெல்லாம் வலிக்குதுடி, ஓடி ஓடி எந்த பக்கம் ஓடுனாலும் வலியே கண்டுபிடிக்கலடி. என் காலெல்லாம் இத்து போய் வலிக்கிற மாதிரி இருக்குதுடி. என்னால இன்னும் ஒரு அடி கூட எடுத்து வைக்கவே முடியாதுடி. ஆமா சின்ன புள்ள, எனக்கும் ரொம்ப காலெல்லாம் வலிக்குதுடி. இப்ப என்னடி பண்றது?
என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் எனக்கு மட்டும் என்ன தெரியுது? பேசாமல் கொஞ்ச நேரம் இங்கே ரெஸ்ட் எடுக்கலாம் வாங்க. இங்கே கொஞ்சம் எதுவும் இல்லை பார்க்கறக்கு, ஒன்றுத்தையும் காணோம், எல்லாம் வேற வேற பக்கம் இருக்குது போல. பேசாமல் நம்ம இங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம், அதுக்கப்புறம் யோசிக்கலாம் ரெஸ்ட் எடுத்துட்டே.
இவ என்ன பிக்னிக் வந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்கலாங்கிறா? அடியே இது பிக்னிக் இல்லடி, பேய் பங்களாக்குள்ள வந்திருக்கிறோம். இங்க வந்து ரெஸ்ட் எடு ரெஸ்ட் எடுங்கிற. அடியே துப்பு கெட்டவளே, இவளை நம்பி நான் வந்ததுக்கு ஐயோ என்ன எதில் அடிக்கிறதுன்னு நினைக்கே தெரியலையே. என்ற உருசன் வேற என்னை தேட ஆரம்பிச்சிருவான். என்ன பண்ண போறேனோ? சரி இப்போ என்ன பண்றது? கொஞ்ச நேரம் உட்காந்துக்கலாம் சொல்ற மாதிரி. வேற என்ன பண்றது?
அக்கா இப்படியே நின்றுட்டு இருந்தா வேலைக்கு ஆகாதுக்கா, கொஞ்ச நேரம் உட்காந்துக்கலாக்கா. ரொம்ப டயர்டா இருக்குதுக்கா எனக்கு. கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிக்கலாக்கா. நம்ம யோசிக்காம சுத்திட்டே இருக்கிறனால தான் நம்மளால வழி கண்டுபிடிக்கவே முடியலக்கா. கொஞ்சம் இருங்கக்கா, இங்க ரெஸ்ட் எடுக்கலாக்கா. ஒரு 10 நிமிஷமாச்சு உட்காரலாக்கா.
சின்ன புள்ள ஏதாவது யோசனை வந்துச்சாடி உனக்கு? இப்ப எப்படிடி வெளியே போறது? ஏதாச்சும் தோணுச்சாடி ஐடியா?
ஆ, இப்போ தோணுச்சாவா? இப்போ மணி என்ன இருக்கும் தெரியலையே. ரொம்ப பசிக்குதுக்கா எனக்கு வேற.
அடியே நிலா, என்னடி இவ நம்ம ஒண்ணு கேட்டா அவ ஒண்ணு சொல்லிட்டு இருக்கிறா. மணி என்னாச்சுங்கிறா, பசிக்குதுங்கிறா. நாம எந்த இடத்துல இருக்கிறோன்னே புரியாம அவ பாட்டுக்கு லூசுத்தனமா எதையாவது பேசிட்டு இருக்கிறா. அடியே நிலா, என்னாச்சுன்னு பாருடி அவளுக்கு.
அக்கா, எனக்கு ஒரு ஐடியாக்கா. உங்கள் ஃபோனில் மணி என்னாச்சுன்னு பாருங்கக்கா. அப்படியே யாருக்காச்சும் ஃபோன் பண்ண முடியுதான்னு பாருங்களே. முதல்ல அது செக் பண்ணுங்களே.
ஆ, நல்ல ஐடியாக்கா. இருங்க இருங்க, நானே ஃபோன் பார்க்கறேன். ஆ சரி நிலா, நீயே பாரு. என்னால பார்க்கவே முடியாதுடி. நான் போனை வேற சார்ஜ் போட்டுட்டு வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன்டி. ஏ சின்ன புள்ள மலரக்கா, போனே போக மாட்டேங்குது இங்கிருந்து, லைனே கிடைக்கல. ஐயோ, இப்ப என்னக்கா பண்றது? இங்க சிக்னலே கிடைக்க மாட்டேங்குதுக்கா. ஏ சின்ன புள்ள, நம்ம இப்பதான் உள்ள வந்த மாதிரி இருந்ததுடி. இப்ப மணி என்னாச்சு தெரியுமா? போன்ல மணி பார்த்தா மணி 6:30க்கு மேலே ஆயிருச்சுடி. நம்ம காலையில 10 மணிக்குள்ள வந்ததுடி. இன்னும் சுத்திட்டே இருக்கிறோம். இப்ப எப்படிடி இன்னைக்கு நைட்டு வெளியே போயிருவோமா இல்லையா ஒன்றும் தெரியல. யாருக்கும் ஃபோனும் போக மாட்டேங்குது. இப்ப என்ன பண்ண போறோம்னு தெரியலையே. ஒருவேளை நம்ம நைட்டு வெளியே போக முடியலன்னா இங்க தங்குற மாதிரி இருந்தா என்னடி பண்றது? எப்படிடி இங்க இருக்க போறோம்? ஐயோ, இப்ப என்னடி பண்ண போறோம்? கடவுளே ஆண்டவா, இப்படி வந்து நாங்க சிக்கிக்கிட்டோமே.
ஏய், ஒருவேளை நம்மளால வெளியே போக முடியலன்னா என்னடி பண்ண போகிறோம்?
ஏய் என்னடி இப்படி எல்லாம் பேசி என்ன பயமுறுத்துற? எப்படியாச்சும் வெளியே போவோம் நம்புங்கடி.
என்னடி மணி 6:30 ஆயிருச்சுங்கிற? எனக்கு வேற ரொம்ப பசிக்குதுடி நிலா. மத்தியானமும் சாப்பிடவே இல்லையா, பசி தாங்கவே முடியலடி. அப்படி இருந்து எங்கள் அத்தை வேற சோறு கொஞ்சம் போட்டுட்டு போன்னு சொல்லிச்சு. நான் கேட்டேன்னா இந்த புத்தி கெட்டவா? ஐயோ, அதெல்லாம் யோசிக்காம பேசாம நான் சோறே எடுத்துட்டு வந்திருந்தாலாச்சும் இங்கே சாப்பிட்டு இருந்திருக்கலாம்.
அக்கா, இவ என்னக்கா பேசுறா? சோறு கொண்டு வந்து இங்க சாப்பிடுவாளாமா? நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், எந்த சுச்சுவேஷன்ல இருக்கிறோம், எதுவுமே புரியாம இப்படி கிறுக்குத்தனமாவே பேசிட்டு இருக்கிறாளேக்கா. இவளையெல்லாம் வச்சுட்டு என்னக்கா பண்றது நம்ம? அவளை பேசி என்னாக்க போகுது நிலா? இப்ப நம்ம எப்படி வெளியே போறோங்கிறத யோசிக்கணும். யோசி நிலா யோசி, நானே யோசிக்கிறேன். எனக்கு மண்டைக்குள்ள ஒண்ணுமே தோணவே மாட்டேங்குதுடி இப்போ. ஐயோ, இந்த சத்தம் வேற அடிக்கடி கேட்டுட்டே இருக்குதுக்கா. கருமா, எங்கிருந்து வருதுன்னே தெரியல. ஏதேதோ சத்தமெல்லாம் கேக்குது.
என்னண்ணே அப்படியே ஜாலி உட்காந்துட்டீங்களாட்டு இருக்குது. ஆ வாப்பா வாப்பா ஜெகநாதா, பார்த்தே ரொம்ப நாள் ஆயிருச்சு. டீ கடை பக்கமே ஆளே வர்றதில்ல. அதுவாண்ணா, அது கொஞ்சம் வேலையாகவே இருந்துட்டேன்னா அப்புறம் எங்கே பொழுதே போயிடுது. அப்புறம் வீட்டுக்கு போயிடுறோம். அப்புறம் எங்கே போய் டீ கடைக்கு வர்றது?
ஆ சரி உட்காருப்பா உட்காரு, ஏன் நின்றுட்டே இருக்கிற? ஆ உட்கார்றேங்கண்ணா உட்கார்றேன். என்னப்பா விளைச்சலெல்லாம் பரவாயில்லையா? ஆ அப்படியே ஏதோ கொஞ்சம் போயிட்டு இருக்குதுண்ணா. எங்கே இந்த அண்ணா இங்கே உட்காந்துட்டு இருக்கிறாரு? சரி இந்த அண்ணா கிட்ட கேட்டு பார்க்கலாம், ஒருவேளை அவங்க வீட்டில் இருந்தாலும் இருப்பாளோ என்னமோ. அண்ணா, ஜெகன் அண்ணா. அடா வாப்பா தம்பி, வா வா கார்த்தி வா வா. எங்கே பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, ஆளே வரதே இல்லை. ஆமாண்ணா கொஞ்சம் வேலையாகவே இருந்துட்டேன், அதுதாண்ணா பார்க்கவே முடியல போங்க. நானே உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி தான் இருக்குது. சரி, என்ற பொண்டாட்டி அங்கே உங்கள் வீட்டில் ஏதாவது இருக்கிறாளாண்ணா? யாரு ஒன்றரை சம்சாரமா? அந்த நிலா புள்ளையா? இல்லையே, எங்கள் வீட்டில் என் பொண்டாட்டியே இல்லை, அப்புறம் எப்படி அந்த புள்ள இருப்பா? இவ்வளவே நாங்கள் பார்த்து காலையில் பார்த்தது, அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. அதுதான் டீ போட்டு கொடுக்குற கூட ஆள் இல்லையா? சரி அதை டீ கடையிலேயாச்சும் வந்து குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். அவ நீ எங்கே உட்காந்து கதை பேசிட்டு இருக்கிறாளே என்னம்மா போ. பிள்ளைங்களும் வந்து அவங்கவுங்க வாட்டுக்கு இருக்கிறாங்க வீட்டில். அப்புறம் காப்பி தண்ணி கூட ஒன்றும் போட்டு தரல. சரி நீ எங்கே போய் அவளை தேடுறது, நான் பாட்டுக்கு டீ கடைக்கு வந்துட்டேனே. என்னண்ணா அப்போ உங்கள் வீட்லேயும் இல்லையா? இவ எங்கே போயிருப்பா ஒன்றும் தெரியலையே. எப்பவுமே இந்நேரத்துக்கு வீட்டில் தானே இருப்பா. நான் இன்னைக்கு மத்தியானமே வந்துட்டேன், அவன் மத்தியானம் இருந்தே வீட்டில் இல்லைண்ணா. சரி அதுதான் உங்கள் வீட்டில் ஏதாவது உட்காந்துட்டு இருக்கிறாளோ என்னமோன்னு நினச்சிட்டு கேட்டேன். சரி விடுங்க, அப்படியே நான் போய் பார்க்குறேன். இல்லாட்டி ஃபோன் பண்ணி பார்த்தாலே ஃபோனும் எடுக்கவும் மாட்டேங்கிறா, ஃபோன் லைனும் போக மாட்டேங்குது. எங்கே போய் தொலைஞ்சானே தெரியலண்ணா இவோ. சரி சரி, அந்த சென்ட்ராஸ் வீட்டில் தான் அந்த புள்ள கூட தான் ஏதாவது சுற்றிட்டு இருப்பா. ஒரு வேளை அங்கே இருந்தாலும் இருப்பாங்களே என்னமோ. போய் பாரு போ, அப்படியே என்ற பொண்டாட்டி இருந்தாலும் வர சொல்லு வீட்டுக்கு. ஆ சரிங்க, நான் வர சொல்கிறேன். இவ எங்கே போனான்னு தெரியலையே. இப்போ வீடு வீடாக போய் இவ்வளோ தேட வேண்டியதாக இருக்குது. எல்லாம் என்னதான் பண்ணி தொலைறது போ இவளை வச்சுட்டு. அம்மா, சின்ன பிள்ளை எங்கம்மா ஆளவே காணோம். ரொம்ப நேரமாக வீட்லேயே காண மாட்டிருக்குது. நான் ஃபோன் பண்ணி பார்த்தப்ப ஃபோனும் எடுக்கல ஒன்றும் எடுக்கல. எங்கம்மா போனா?
நானும் அவளுக்கு தான்டா காத்துட்டு இருக்கிறேன். அவ போய் காலையில போனவடா, எங்க கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனா. அப்புறம் பார்த்து இந்நேரமாச்சு இன்னும் காணோம். மணி 8 மணி 8:30 மணி ஆயிடுச்சு, இன்னும் வீடு வந்து சேரல வாரு. எங்க போய் இவ சுத்த போனாலோ என்னமோ. நானும் சீக்கிரமா நேர காலத்தோட வாடின்னு சொல்லி அனுப்புனேன். அவ அது இதுன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு தான் போறேன், கயிறு வாங்கிட்டு வரேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனான். இன்னும் காணும்டா. நானும் அவ்வளோதான் எதிர்பார்த்து உட்காந்துட்டு இருக்கிறேன். ஃபோன் பண்ணி பாத்தியா? ஃபோன் போகலையா? என்னடா இது, இவ சும்மாவே இருக்க மாட்டான். எங்க அந்த நிலா புள்ள கூட தான் சேர்ந்து போறேன்னு சொன்னான். சரி, அவ புருஷனுக்கு வேணா ஃபோன் பண்ணி பாரேன்டா.
ஆ சரி இருங்கம்மா, அந்த கார்த்தி நம்பர் என்கிட்ட இருக்குது. சரி ஒருவேளை அவங்க வீட்டில் ஏதாவது இருக்கிறாளா என்னம்மான்ட்டு கேட்டு பார்க்குறேன், இருங்க.
ஆ சரி சரி கேளு.
மலரக்கா, நிலா எங்கக்கா? உங்க கூட தானே வந்தா? எங்க நீங்க மட்டும் வர்றீங்க, அவளை காணோம். ரெண்டு பேர் பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லி தானே போனீங்க. எந்த பக்கம் போனீங்க? அவளை காணோம்.
ஐயோ, என்ன சின்ன புள்ள சொல்ற? நிலா வரலையா? அவ போயிட்டு வந்தாடி. அவ வந்ததுக்கு அப்புறம் நான் போனேன். அப்புறம் நான் வெளிய வந்து பாக்குறப்ப அவளை காணோம்டி. சரி, ஒருவேளை அவ இங்க தான் வந்துட்டாளோ என்னமோ, தனியா நிக்கிறதுக்கு பயந்துட்டு நினைச்சிட்டு நானும் அப்புறம் இப்பதாண்டி வர, அவ இங்க வந்திருக்கிறான்னு நினைச்சிட்டு. அவ இங்க வரலையா? ஐயோ, என்னடி பண்றது? இவ்வளவு வேற காணமேடி. அங்க நான் எல்லா பக்கம் நிலா நிலான்னு கத்தி தாண்டி வந்தேன். அவளை எங்கேயுமே காணோம்டி. சரி, அதனாலதான் இங்க வந்திருப்பான்னு நினைச்சிட்டு நான் வந்தேன்டி.
அச்சச்சோ, என்னக்கா சொல்றீங்க? அவ வேற தனியா போய் எங்கே சிக்கிக்கிட்டான்னு அவ்வளோதாக்கா. மூணு பேர் சேர்ந்தே போலாம் வரலான்னு பேசிட்டு இருந்தாலே, இப்போ அவ தனியாக போயிட்டாலே, இப்போ அவளை போய் நான் எங்கேன்னு தேடுவேன்? நீங்கள் நல்லா பார்த்தீங்களாக்கா?
ஏ சின்ன புள்ள, நான் அங்க சுத்தி முத்தி எல்லா பக்கம் பார்த்துட்டு தாண்டி வந்தேன். அவளை சத்தமும் கொடுத்து பார்த்தேன், அவ அங்க இல்ல. சரி, அதனாலதான் இங்க வந்திருப்பான்னு நினைச்சிட்டு தான் நான் இங்க வந்தேன். ஐயோ, என்னடி இப்ப பண்றது?
சரி வாங்கக்கா, போய் தேடி பார்க்கலாக்கா அவளை.
ஆ சரி, வா சின்ன புள்ள, தேடி பார்க்கலாம், வா வா.
நிலா, நிலா, அடியே நிலா. அக்கா, பாத்ரூம்க்கு இந்த பக்கம் தானக்கா வந்தீங்க?
ஆமா சின்ன புள்ள, இந்த சைடு தாண்டி வந்தோம். இங்கெல்லாம் பார்த்துட்டு தாண்டி வந்தோம் நாங்க.
அப்படியா? சரி வாங்க, இப்போ வேற பக்கம் போய் தேடி பார்க்கலாம். ஏன் நிலா, நீ எங்கடி இந்த பக்கம் இருந்து வர்ற? உன்னை தாண்டி காணோன்னு நானும் மலரக்கா தேடிட்டு வந்தோம். எங்கடி போன?
ஏ, நானும் மலரக்காவை காணோம்னு சொல்லி தாண்டி அங்கிருந்து தேடிட்டு வந்தேன். நான் சரி உன்னை பார்க்கறதுக்கு உன் கூட வந்திருப்பாங்கன்னு நினைச்சிட்டு வந்தேன். எங்கடி மலரக்கா?
ஏ மலரக்கா இங்கே தானடி நின்றுட்டு இருக்கிறாங்க, உனக்கு என்ன தெரியலையா? ஐயோ, என்னடி மலரக்காவை காணோம்? இப்போ தாண்டி என் கூட தாண்டி இருந்தாங்க. நானும் அவங்களும் தாண்டி சேர்ந்து உன்னை தேடிட்டு இருந்தோம். இப்போ திடீர்னு பார்த்து இந்த அக்காவை காணமேடி. எனக்கு என்ன நடக்குதுன்னே ஒன்றுமே புரியலடி நிலா.
ஏ சின்ன புள்ள, என்னடி இது? இப்ப என்னடி பண்றது? இப்ப இந்த அக்காவை போய் எங்கடி நம்ம தேடுறது?
ஐயோ, நீ கிடைச்சா அவங்க கிடைக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க கிடைச்சா நீ கிடைக்க மாட்டேங்கிற. ரெண்டு பேரும் மாறி மாறி தேடுறது இல்லையே நேரம் போயிட்டு இருக்குது. இப்போ எப்படி வழி கண்டுபிடிச்சி வெளியே போகிறேன்னு தெரியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.